தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தோபித்து நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனம் ஆறு. கடவுளை புகழுங்கள், அவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை எல்லா உயிர்கள் முன்னும் அறிக்கையிடுங்கள். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம், கன்னி மாதாவே சரணம். மா பாவம் எம்மை மேவாமல், மா பாவம் எம்மை மேவாமல், காப்பாயே அருளீவாயே, கன்னி மாதாவே சரணம். மாசில்லா மனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோவுற கண்டோ. மாசில்லா மனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோவுற கண்டோம். ஜபம் செய்வோம் தினம் ஜபமாலை சொல்வோம், ஜபம் செய்வோம் தினம் ஜபமாலை சொல்வோம், பாவத்திற்காக பரிகாரம் புரிவோம். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம், கன்னி மாதாவே சரணம். அளவு கடந்த விதத்தில் எம்மை அன்பு செய்து வழி நடத்தி வருகின்ற ஆண்டவரே, இன்றைய நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எமக்கு செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் அருட்பெரும் கொடைகளுக்காகவும் நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் தொடக்கத்திலிருந்து இந்த நாளின் முடிவாகிய இந்த தருணம் வரையிலும் எமக்கு செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எம்மோடு உடன் நடந்தீர், நன்றி. எம் கரத்தை பிடித்தீர், நன்றி. பாதுகாப்பை நல்கினீர், நன்றி. உடனிருந்து தோள் கொடுத்தீர், நன்றி. உற்ற நண்பராயிருந்தீர், நன்றி. தட்டி கொடுக்கும் தந்தையாயிருந்தீர், நன்றி. அரவணைக்கின்ற தாயாயிருந்தீர், நன்றி. அத்தனைக்கும் இறைவா நன்றி கூறுகின்றோம். அன்னை கன்னி மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாளாகிய இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் அன்னையின் பரிந்து பேசுதலால் எம் அவருக்கு இதோ இந்த புண்ணிய தேசத்திற்கு, இந்த அகில உலகத்திற்கு நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நன்மைகளை செய்ய வல்லவர் நீர், ஆற்ற வல்லவர் நீர், மாற்ற வல்லவர் நீர், எதையும் எங்களுக்கு மகிழ்ச்சியாய் தந்து கொண்டிருப்பவர் நீர் ஆண்டவரே. ஆம் இறைவா, நாங்கள் வறண்டு போன சூழ்நிலைகளில் தண்ணீரை தேடினோம், எமக்கு நீர் மழையை கொடுமையாய் என்று மடிப்பிச்சையாக கேட்டோம், கண்ணீர் சிந்தினோம், எம் கண்ணீருக்கு நீர் பதிலளிர் கொடுத்தீர் ஆண்டவரே. இதோ வறட்சியுற்று எங்களது விளை நிலங்களையெல்லாம் நீர் வறண்ட நிலமாயிருந்த எம்மை நீர் பசுமையாக்கினீர். எம் உள்ளத்தையும் இல்லத்தையும் நாங்கள் இருக்கின்ற தேசத்தையும் குளிர்வித்து பெருமைப்படுத்தி வருகிறீர். நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, இந்த நாட்களில் ஆண்டவரே உமது பரிசுத்தமான கரம் எங்களை தொடர்ந்து வழி நடத்தி பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருப்பதற்காய் நன்றி கூறுகின்றோம். சிறப்பாக இதோ இந்த நாளிலும் இதோ இந்த இரவு நேரத்திலும் உமது வல்லமைமிக்க கரம், உமது ஆசீரான கரம் எங்களை தொட்டு வழி நடத்த, எங்களை ஆசிர்வதிக்க உம்மிடம் தாழ்மையாக நாங்கள் இறைஞ்சுகிறோம் ஆண்டவரே. உம்மிடம் வருவோரை நீர் ஒரு நாளும் கைவிட்டு விடுவதில்லை, திக்கற்ற பிள்ளைகளாய் விடுவதில்லை. நீர் அரவணைக்கின்றீர், அன்பு செய்கின்றீர், எம்மை பாதுகாக்கின்றீர், உற்சாகம் தருகின்றீர், தட்டி கொடுக்கின்றீர், அத்தனையும் தருகின்ற நீர் இந்த இரவு வேளையில எங்களுக்கு உமது பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமாய் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராகச் சொல்லி உம் திவ்ய பரிசுத்த நிழலில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இறைவா, இந்த இரவு நேரம் எங்களுக்கு உமது அருளும் இரக்கமும் அமைதியும் சமாதானமும் உடனிருப்பும் பாதுகாப்பும் நிரம்ப கிடைக்கும் என்று நம்பி இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அன்னை மரியின் பரிந்துரை வழியாக உம் திருவடியில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். எம் ஒவ்வொருவரையும் ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும், பாதுகாத்தருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.